நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை, கையிலே ஒரு கருத்த பை, மிகவும் மெல்லிதான ஒரு புன்னகையை சிந்துகிற கொஞ்சம் சீரியஸான முகம், நேரம் தவறாமல் வேக வேகமாக கல்லூரி வளாகத்தினுள் நுழைகிற thatparananthan மாஸ்டர் அவர்கள் இப்போதும் என் மனக்கண்ணில் தெரிகிறார். இவர் மிகவும் ஒரு கண்டிப்பான ஆசிரியர், ஆனால் கனிவான ஆசிரியர், பண்பான ஆசிரியர். ஓய்வு பெற்ற பிறகு ஆஸ்திரேலியாவில் வாழ்ந்து வருகிற தற்பரானந்த மாஸ்டரை தற்சமயம் வட்டுக்கோட்டையில் நான் சந்திக்கிறேன். 200வது ஆண்டை தொட்டுவிட்ட யாழ்ப்பாண கல்லூரியின் வளர்ச்சி பாதையில் இவருடைய மூச்சும் கலந்திருக்கிறது. இந்த நேர்காணலுக்காக அவரை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
வணக்கம். நான் நாகமுத்து thatparananthan. நான் யாழ்ப்பாண கல்லூரியில் 1960ஆம் ஆண்டு அளவில் வந்து 60ஆம் ஆண்டில் வந்து HSC, அப்போது HSC என்று சொல்லப்பட்டது, HSC வகுப்பு முதலாம் ஆண்டு வகுப்பில் சேர்ந்து கல்வி கற்று இங்கிருந்து சர்வகலாசாலை சென்று புவியியல் சிறப்பு துறையில் பட்டம் பெற்று மீண்டும் யாழ்ப்பாண கல்லூரிக்கு வந்து 1965ஆம் ஆண்டளவு தொடக்கம் யாழ்ப்பாண கல்லூரியிலே கற்பித்து வருகிறேன். சர்வகலாசாலையை பட்டப்படிப்பு முடித்துக்கொண்டு மீண்டும் நான் யாழ்ப்பாண கல்லூரியிலே இணைந்து முக்கியமாக புவியியலை அட்வான்ஸ் லெவல் மாணவர்களுக்கு பாடமாக கற்பித்துக் கொண்டிருந்தேன். அப்போது என்னோடு சக ஆசிரியரான தர்மன் குலதுங்கம் அவர்களும் புவியியலின் சில பகுதிகளை கற்பித்துக் கொண்டிருந்தார். நான் வேறு சில பகுதிகளை கற்பித்துக் கொண்டிருந்தேன். இதை தவிர நான் சாதாரண ஆர்டினரி லெவல் மாணவர்களுக்கு இந்து சமயம் கற்பித்தேன். அத்தோடு தேவைகள் ஏற்படும் போது, அதாவது சில சில வருடங்களில் மட்டும் உடற்கல்வி கற்பித்திருக்கிறேன். சமூக கல்வி, பிற்காலத்திலே சமூக கல்வி என்ற ஒரு பாடம் வந்தது. அந்த பாடத்தை 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு போன்ற வகுப்புகளை கற்பித்தேன். இப்படி கற்பித்துக் கொண்டிருக்கின்ற காலத்திலே யாழ்ப்பாண கல்லூரியிலே உள்ள மாணவர் மன்றங்கள், பிரதர்ஹுட் என்று இருக்கிறது ஓஎல் மாணவர்களுக்குரியது, அகாடமி என்று இருக்கிறது அட்வான்ஸ் லெவல் மாணவர்களுக்கு. ஒரு கட்டத்திலே என்னை அகாடமியினுடைய பொறுப்பாசிரியராக இருக்கும்படி கேட்டுக்கொண்டார்கள். சில காலம் நான் அதிலேயும் யாழ்ப்பாண கல்லூரியின் அட்வான்ஸ் லெவல் மாணவர்களுடைய மாணவர் சங்க கூட்டத்திற்கு அல்ல மாணவர் சங்கத்துக்கு போஷகராக அல்லது பொறுப்பாளராக இருந்தேன். நாளடைவிலே, அதாவது சற்று கூடிய வருடங்கள் கல்லூரியில் கற்பிக்க தொடங்க எனக்கு வேறு சில பொறுப்புகளும் ஒப்படைக்கப்பட்டன. உதாரணமாக விளையாட்டுத்துறையிலே 3ஆம் பிரிவு ஃபுட்பால், 3ஆம் பிரிவு கிரிக்கெட், இல்ல ஆசிரியர் 2வது நிலையில் உள்ள இல்ல ஆசிரியர் போன்ற பொறுப்புகள் வழங்கப்பட்டன. அதே போன்று மாணவர் மன்றங்கள், அட்வான்ஸ் லெவல் மாணவர்களுடைய அகாடமி என்பவற்றுக்கு போஷகராக இருக்கும் பொறுப்பும் எனக்கு ஒப்படைக்கப்பட்டது. இன்னும் சில காலம் செல்ல எனக்கு மாணவர் தலைவர்கள் அல்லது இங்கே நாங்கள் ப்ரிஃபெக்ட்ஸ் என்று சொல்லுவோம், அவர்களுக்கு அல்ல கவுன்சிலர்ஸ் என்று சொல்லுவார்கள். அந்த கவுன்சிலர்ஸை வழிநடத்துகின்ற போஷகராகவும் எனக்கு பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. இப்படியாக நான் யாழ்ப்பாண கல்லூரியிலே பிரவேசித்து ஆண்டுகள் செல்ல செல்ல எனக்கு கற்பித்தலோடு மேலதிகமாக ஏனைய இதர பொறுப்புகளும் எனது திறனை உணர்ந்த சக ஆசிரியர்களுடைய உந்துதலினாலே வேறு சில பொறுப்புகளையும் என்னிடம் ஒப்படைக்கப்பட்டது. அவற்றை நான் என்னுடைய மனச்சாட்சிக்கு தெரிந்த வகையிலே ஓரளவு பொறுப்புடன் நடத்தி வந்தேன் நினைக்கிறேன்.
நான் யாழ்ப்பாண கல்லூரியில் மாணவனாக இருந்த நேரத்தில் உங்களிடம் எந்த பாடத்தை நான் படிக்கவில்லை. ஆனால் இந்த நேர்காணலின் பிறகு உங்களை நான் தவறவிட்டிருக்கிறேனே என்று என்னுடைய ஆழ் மனம் சொல்கிறது சார். படிக்கிற காலத்தில் உங்களோடு நான் அதிகம் பேசியது கூட கிடையாது. ஆனால் உங்களுடைய மாணவர்களோடு நீங்கள் அந்யோன்யமாக பழகுவதை நான் பார்த்திருக்கிறேன். யாழ்ப்பாண கல்லூரியினால் உங்களுடைய சொந்த வாழ்க்கையில் ஏற்பட்ட ஏற்றங்கள் மாற்றங்கள் குறித்து சொல்லுங்கள். தற்சமயம் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
தற்சமயம் நான் அதாவது யாழ்ப்பாண கல்லூரி கற்பித்தலிலிருந்து நான் அந்த இடையிலே யுத்த காலம் இடையூறு விளைவித்தபடியால், அதாவது 1991 ஆண்டில் என்று நினைக்கிறேன், என்னுடைய மூத்த மகன் அகாடமியினுடைய செயலாளராக இருந்தவர் யுத்தத்தின் காரணமாக, நான் இந்த பிரதேசத்தில் நடைபெற்ற யுத்தத்தின் காரணமாக எங்கள் கிராமத்திலே ஒரு ஆலயத்துக்கு அண்மையில் நடைபெற்ற குண்டு வீச்சின் போது குண்டு வீச்சு நடைபெற்றது. அந்த குண்டு வீச்சிலே யாராவது காயப்பட்டிருக்கிறார்களா, முதலுதவி தேவையா என்பதை அறிவதற்காக அதே துறைகளிலே பயிற்சி பெற்ற அல்லது பயிற்சி பெற்ற அனுபவமுள்ள என்னுடைய மூத்த மகன் முகுந்தன் என்பவர், அவர் அகாடமியினுடைய செயலாளராக அப்போது இருந்தவர். மாலையிலே சம்பவம் நடைபெற்றது. அப்போது மாலையிலே அவர் நான் ஒன்றாக இருந்த தோட்டத்திலே வேலை செய்து கொண்டிருந்தோம். அந்த சந்தர்ப்பத்திலே அந்த பிரதேசத்தை நோக்கி வந்த குண்டுவீச்சு விமானம் எங்கள் பகுதியிலிருந்து சுமார் அரை கிலோமீட்டர் இல்லை 1 கிலோமீட்டர் தூரத்திலே உள்ள ஒரு பகுதிக்கு குண்டு வீசியது. அப்போது என்னுடைய மகன் என்னோடு இருந்தபடியால், அப்பா நான் இங்கே விமான குண்டு வீச்சு நடைபெற்றிருக்கிறது, நான் அந்த பிரதேசத்துக்கு போய் அங்கே ஏதாவது காயப்பட்டவர்கள் இருந்தால் உதவி செய்வதற்கு நான் போயிட்டு வருகிறேன் என்று கேட்டார். நான் ஓம் போயிட்டு வரலாம்னு சொன்னேன். ஏனென்றால் அவர் அந்த துறையிலே பயிற்சி பெற்று இருந்தபடியால். சென்ற வழியிலே தாயார் மில் ஒன்றுக்கு சென்று கொண்டிருந்தவர். அப்போது தாயாரிடமும் அவர் சொன்னார், அம்மா நீங்கள் மிளகாயை திரித்து கொண்டு மில்லிலே நில்லுங்கள், நான் திரும்பி போகும்போது என்னுடைய சைக்கிளிலே உங்களை ஏற்றி கொண்டு போகிறேன் என்று தாய்க்கு மாறுதல் கூறிவிட்டு அந்த முன்னர் குண்டுவீச்சு நடைபெற்ற பிரதேசத்துக்கு சென்றார். முதலிலே குண்டுவீச்சு வீசிய விமானம் சூப்பர்சோனிக் விமானம். அது சென்று சுமார் அரை மணித்தியாலம் தொடக்கம் 45 நிமிஷத்துக்கு உட்பட்ட நேரத்திலே புக்காரா என்ற விமானம் வந்து பாரிய குண்டு வீசியது. அதாவது புக்காரா குண்டு வீசினால் ஒரு கிணறு தோண்டப்படும் யாழ்ப்பாணத்திலே என்று சொல்கிற அளவுக்கு அது சக்தி வாய்ந்தது. அப்படியான ஒரு குண்டு வீச்சு விமானம் முன்னர் குண்டு வீசிய அதே பகுதிக்கு வந்து அங்கே மக்கள் கூட்டம் நிறைந்து காணப்பட்டபடியால், அதாவது முன்னர் காயப்பட்டவர்களுக்கு உதவி செய்கின்ற மக்கள் கூட்டம் நிறைந்து காணப்பட்டபடியால் அந்த பகுதிக்குள்ளே மீண்டும் ஒரு குண்டை வீசிவிட்டு சென்று விட்டது. அந்த ரெண்டாவது குண்டு வீச்சுக்காக வட்டமிடும்போது என்னுடைய மகன் நிலத்திலே சக மாணவர்களோடு சேர்ந்து குப்புறப்படுத்தார். ஆனாலும் அந்த குண்டு வீச்சு மிக கொடூரமானது என்பதனாலே, அதனால் இந்த குண்டினுடைய அதிர்வின் காரணமாக என்னுடைய மகன் படுத்த படுக்கை நிலத்திலிருந்து தூக்கி வீசப்பட்டு ஒரு பெரிய மரத்தோடு மோதச் செய்யப்பட்டார். அதனாலே அவருடைய உடலில் அங்குலம் அங்குலமாக அல்லது சான் சானா ஒரு 9 6 அங்குல இடைவெளி அப்படியாக குறுகிய இடைவெளிக்கு ஒன்றாக எலும்புகள் நொறுங்கி போய்விட்டன. அதனால் அவரால் தாக்குப்பிடிக்க முடியாமல் இருந்து அப்படி இருக்கவும் பின்னர் வந்த ஒரு வாகனத்திலே அவரை ஏற்றி யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரியை கொண்டு செல்லும்போது நவாலி வெளியிலே வாகனம் செல்லும்போது அவர் அங்கு உள்ளவரிடம் அப்பா மூளா என்று ஒரு சொற்றொடரை மாத்திரம் சொல்லிவிட்டு அதன் பின்னர் அவர் இறந்து விட்டார். ஆஸ்பத்திரியை கொண்டு போய் இறக்கிய போது அவருடைய உயிர் பிரிந்திருந்தது. ஆகவே அவரை ஒரு பக்கம் இறக்கி வைத்துவிட்டு வேறு காயப்பட்டவர்களை அவர்கள் கவனித்தார்கள் என்று எனக்கு சொல்லப்பட்டது. அவர் அகாடமி செக்ரட்டரியாக இருந்தபோது நான் அகாடமி பேட்ரனாக இருந்தேன். அந்த அகாடமி டின்னர் என்னும் சில நாட்களிலே நடைபெற இருந்தது. அதற்கான ஆயத்தங்களை செய்து கொண்டிருந்த காலகட்டத்தில் தான் இந்த சம்பவம் நடைபெற்றது. அது ஒரு சோக சம்பவம். ஆனால் என்னுடைய வாழ்க்கையிலே பல நிறைவான சம்பவங்கள் நடைபெற்றது. யாழ்ப்பாண கல்லூரி என்னுடைய கற்பித்தல் திறனை மாத்திரம் பயன்படுத்தியதுன்னு சொல்லாமல் என்னிடமுள்ள ஏனைய சில திறன்களையும் அதை பயன்படுத்தியது. அதன் காரணமாக என்னை விளையாட்டுத் துறையிலே கூட கூட ஈடுபடுத்தினார்கள். ஆரம்பத்திலே தேர்ட் லெவன் ஃபுட்பால், பிறகு second eleven cricket, third eleven cricket அப்படியாகவும் ஒரு புறத்திலே, மறுபுறத்திலே அத்லெட்டிக்ஸ் போன்ற துறைகளிலேயும் என்னுடைய மேற்பார்வையை அல்லது பயிற்சியை வழங்க நான் தூண்டப்பட்டேன். அத்தகைய பொறுப்புகளையும் நான் ஏற்றுக்கொண்டு அந்த துறைகளிலேயும் என்னாலான உதவிகளை அல்லது சேவைகளை கல்லூரிக்காக செய்து வந்தேன். இவை கூடுதலாக என்னுடைய சக ஆசிரியர்களுடைய தூண்டுதல்னாலே அவர்களில் சிலர் மிக திறமை வாய்ந்தவர்கள். குறிப்பாக டாக்டர் பாலன் செல்லையா என்பவர், செல்லையா முந்தின பள்ளிக்கூட அதிபர் செல்லையாவினுடைய மகன், அவர் என்னில் பல திறன்களை கண்டார். அதனாலே அவர் என்னை இந்த விளையாட்டுத்துறைக்கு பங்களிக்குமாறு என்னை தூண்டி கொண்டிருந்தார். அதனாலே அவருடைய தூண்டுதலின் பேரில் நான் ஃபுட்பால், கிரிக்கெட், மற்ற டென்னிஸ் போன்ற பல துறைகளிலே ஈடுபட்டேன். மாணவர்களையும் பயிற்றினேன். அகாடமியினுடைய பேற்றனாகவும் ஒரு காலத்திலே பிரதர்ஹுட்டினுடைய பேற்றனாகவும் அப்படியாக இருந்தேன். பிறகு யுத்தம் தீவிரமடைந்தது. அதனாலே நாங்கள் இந்த முயற்சிகள் எல்லாவற்றையும் கைவிட்டு வெறுமனே கற்பித்தலோடு நின்று ஓய்வு காலம் வந்ததும் நாங்கள் யாழ்ப்பாணத்தை விட்டு கொழும்புக்கு இடம்பெயர வேண்டி ஏற்பட்டது. இதுதான் என்னுடைய யாழ்ப்பாண கல்லூரியிலே என்னுடைய கற்பித்தல் காலம். நான் ஒரு மாணவனாக, பின்னர் ஒரு பயிலும் ஆசிரியராக, பிற்காலத்திலே சில பல துறைகளின் பொறுப்பாசிரியர்களாக இருந்து ஓய்வு பெற்றேன். ஒரு வகையிலே பார்த்தால் நான் இந்த கல்லூரியினுடைய கல்வியினாலே நிலையில் உயர்ந்தவன். அந்த வகையிலே பின்னர் நான் ஆசிரியராக வந்தபோது எனக்கு அளிக்கப்பட்ட சந்தர்ப்பங்களை கூடுமானவரை மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாமல் இயன்றவரை என்னுடைய கருமங்களை என்னுடைய திறமைக்கேற்ப செய்து கல்லூரியின் உயர்ச்சிக்கு கடுகளவேனும் உதவினேன் என்ற ஆத்ம திருப்தியோடு என்னால் யாழ்ப்பாண கல்லூரியிலிருந்து வெளியேறத்தக்கதாக இருந்தது.
ஆற்றுப்படுத்த முடியாத பெரிய இழப்பு, பெரிய சோகம் உங்களுடைய மகனுடைய இழப்பு என்பது. ஆனால் ஒரு இக்கட்டான போர் சூழலிலும் பிறருக்கு உதவி செய்வதற்காக சென்று தன்னுடைய உயிரை விட்டிருக்கிற உங்களுடைய மகன் முகுந்தன் இன்றும் எங்கள் இதயங்களில் வாழ்கிறார். அண்மையில் 83வது பிறந்த தினத்தை நீங்கள் கொண்டாடினீர்கள். எளிமையான, சிறப்பான, நேர்மையான வாழ்க்கை உங்களுடையது. ஆசிரிய பணியை மிகவும் நேசித்து வாழ்ந்த உங்களால் உயர்ச்சி பெற்றோர் உலகம் முழுதும் வாழ்கிறார்கள். ஆனால் யாழ்ப்பாண கல்லூரி உங்கள் சொந்த வாழ்வை எப்படி மேம்படுத்தியது?
இந்த கல்லூரி எனக்கு உயர்கல்விக்கான வாய்ப்பை திறந்து விட்டது. ஒரு வகையிலே மனம் திறந்து சொல்வதானால் இந்த கல்லூரி எங்களுடைய கல்லூரி தாய். அதனாலே அவள் தந்த பொக்கிஷமே அல்லது அவள் தந்த கொடையே நாங்கள் பெற்ற கல்வி. அதிலே நான் மீண்டும் இங்கே ஒரு ஆசிரியராக வந்தபோது அவற்றில் சிலவற்றை நான் சக மாணவர்களுக்கு, என்னிலும் பார்க்க வயதில் குறைந்த கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு வழங்கி அவர்களுடைய நல்வாழ்வுக்கு உதவக்கூடியதான ஒரு வாய்ப்பை இந்த கல்லூரி தாய் தந்ததற்கும், என்னோடு கற்பித்த சக ஆசிரியர்கள், என்னுடைய அதிபர்களாக இருந்த திரு SV Balasingham, திரு கதிர்காமர், திரு ஜெபநேசன், திரு ராஜநாயகம் போன்றவர்களுக்கும், பட்டதாரி பிரிவிலே இருந்த டாக்டர் பாலன் செல்லையா, WL Jayasingam போன்றோருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கல்லூரி தாய்க்கு என்னால் இயன்ற அளவிலே சிறுக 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 என்னால் இயன்ற அளவிலே என்னால் சிறிய அளவிலாவது பங்களிப்பு செய்யத்தக்க, நல்வாழ்வுக்கு பங்களிப்பு செய்யத்தக்கதாக கிடைத்த வாய்ப்பு இட்டு நான் மிக மனமகிழ்ச்சி கொள்கிறேன்.
மிகவும் சிறப்பான ஒரு நேர்காணல். மனம் திறந்த உங்கள் வார்த்தைகளுக்கு நன்றி சார். என்னுடைய வாழ்க்கையில் சில சோகங்கள் எனக்கு ஏற்பட்டது. அதற்கு நடுவிலேயும் பல சந்தோஷங்களும் என் வாழ்க்கையில் எனக்கு கிடைத்தது என்று சொல்கிற அந்த மனசு இறைவனுக்கு ஒப்பானது சார்.
யாழ்ப்பாண கல்லூரியின் நினைவுகள் என்றும் உங்கள் மனதை வியாபித்திருக்கிறது போல கல்லூரியின் வரலாற்றில் நீங்களும் என்றும் நிலைத்து நிற்பீர்கள்.
நன்றி, வணக்கம்.